வணக்கம் இல்லை கடலூர் டிவி இருக்க லக்ஷ்மணன் வணக்கங்களில் உணவு பார்க்க போது வார ராசிவன் பத்தாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி வரை எப்படி இருக்க பார்க்க பார்க்கப்பறம் எப்போதும் சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்க்குற விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விச்சை ராசி நீங்கள் விச்சய ராசிக்கான பழங்களை பார்க்கதை விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வருது பொது பழங்கள் ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புக்தி பழங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசா புக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் தனுசு ராசி ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்காருங்க ஸோ இது வந்து நான்காம் அதிபதி ஆறாம் அதிபதியோட ஒரு பரிவர்த்தனையில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வீடு சொத்துக்கள் ஏதாச்சும் வாங்குவதற்கான வாய்ப்பு அதனால் நல்ல ஒரு இப்போ லோன்ஸ் ஏதாச்சும் கேட்டுதுங்க கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பழைய சொத்துக்களால் ஏதாச்சும் வில்லங்க இருக்கிற சொத்தெல்லாம் வந்து மாறி திடீர்னு அது கிளியர் ஆகி அதனால் பணம் வரதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு இரண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன கழகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்காம் அதிபதியான குரு பரிவர்த்தனை சிறப்பான படங்கள் நல்ல லாபங்கள் கொடுக்கும் வேலையில் நல்ல ஏற்றம் நல்ல லாபங்கள் பெரும்பணம் வருவதற்கானது ஒரு ரொம்ப கம்ஃபர்ட்டான சோனில் ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும் ஸோ ஐந்தாம் மதிப்பத்தியான செவ்வாய் வந்து ஏழில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள் நல்ல சிறப்பாகும் சுப நிகழ்ச்சியில் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் அலைச்சல இருக்கும் ஸோ கொஞ்சம் வந்து எமோட்டாக இருக்கணும்னு வச்சுக்கோமே ஏன்னா ஆறாம் மதிவு சம்பந்தப்படும் போது கொஞ்சம் டிலே இருக்கிற மாதிரி இருக்கும் சுப நிகழ்ச்சிகளை அதுக்கப்புறம் சரியாயிடுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது ஆறாம் அதிபதி மற்றும் ஐந்தாம் உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியும் மற்றும் உங்களுக்கு நான்காம் அதிகமாக ஒரு பரிவர்த்தனை வேலையில் நல்ல ஏற்று நல்ல லாபங்கள் பெரும் கம்ஃபோர்ட்டில் வந்து ஒரு பெரிய லெவலில் செட்டில் ஆகிறதுக்கான ஆய்வுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது நல்ல ஒரு ரொட்டேஷன் வரதுக்கான ஆய்வுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் வந்து ஏழாம் அதிபதியான பத்தினம் வந்து இரண்டில் இருக்கும் சிறப்பான பலன்கள் மற்றும் மூன்றில் மாறிடுவார் புதன்கிழமைக்கு மேலே ஸோ அதனால் தொழில் ரீதியான விஷயம் புதிய ஒப்பந்தங்கள் புதிய விஷயங்கள் நடப்பதற்கான ஆய்வு ரொம்ப நல்லா ஸோ அதில் விஷயம் விஷயந்தான் அது செவ்வாயோட சாரத்தில் போகும்போது நல்ல ஒரு விஷயமாக கண்டிப்பாக நடக்கும் எல்லாமே ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிக சந்திரன் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல்கள் வந்து போகும் ஏன்னா வந்து அது பூசத்தில் போகும் தொழில் ரீதியான விஷயம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ்ஸும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் எமோஷன்ஸை கொடுக்கறதுக்கான இப்போலாம் இருக்குது அதெல்லாம் அது மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு பிரார்த்தனை தான் ஏதாச்சும் வந்து ஒரு தாயாரை வணங்குதல் ரொம்ப ரொம்ப சிறப்பு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பத்தாம் அதிபதி ஸோ பத்தாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதனாக இருந்து அவர் இரண்டிலிருந்து மூணு சிறப்பு புதிய தொழில் ஒப்பந்தங்கள் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது நல்ல ஒரு பலன்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான தந்தை தந்தை சார்ந்த உறவு நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் பதினொன்றாம் அதிகம் மற்றும் ஆறாம் தேதி சுக்கரன் உச்சமாக இருக்கும்போது பெரிய லாபங்கள் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான பணம்ங்கிற ஒரு விஷயம் வந்து பெரிய லெவலில் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில் வந்து எவ்வளோ வருதோ கொஞ்சம் சேமித்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ இது வந்து ஒரு சிறப்பான விஷயம் தான் ஸோ இதுவரை பார்த்த பொது பலங்கள் இப்போ பார்க்க போது தசாபுக்தி பழங்கள் ஸோ தசாபுக்தி பழங்களில் வந்து தனுசு லக்னமாக வந்து சூரிய தசாபுக்தி வந்து சூரியன் சூரியன் வந்து ரெண்டில் இருக்காருங்க ஒன்பதாம் மதிப்பு ரெண்டில் இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த ஒருவரால் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் ஒருவருக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அது வந்து சிறப்பான விஷயங்கள் தான் தனுசு லக்னமாக வந்து சந்திர வந்து சந்திரன் வந்து எட்டில் இருக்கும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் தொழில் ரீதியான விஷயங்கள் சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸும் எமோஷன்ஸும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது பெரிய தந்தை தந்தை சார்ந்த உறவுகளையும் வந்து ஒரு எமோஷனான ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கும் ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்த ஒரு ரெண்டு நாள் தான் அதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு நாள் தான் அதுக்கு கூட சரியாயிடும் அதுக்கப்புறம் தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் திசாவது செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றங்கள் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் நம்ம அலைச்சல்கள் இருக்கும் சிலருக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் பண்ணுற மாதிரி விஷயங்கள் விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் தனுசு லக்னம் வந்து ராகு தசாபுதம் ராகு ராகு வந்து என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பார் அப்படின்னும் போது ராகு வந்து உங்களுக்கு நாளில் இருக்கார் ஸோ நாளில் இருக்கிற ராகு சனி உடைய சாரத்தில் இருக்கும்போது புதிய சொத்துக்கள் விற்பனை ஆகிறதுக்கான இப்போ ஏதாவது சொத்து விற்றுட்டு புது சொத்து வாங்கணுன்றது வாங்கிறதுக்கான வண்டி வாகனம் இப்போ பழைய வண்டியை விற்றுட்டு புது வண்டி வாங்கணும் அப்படிங்கிறோம் வீட்டு வண்டி வாகன விற்பனையெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருப்பதுக்கான இப்போ ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறதும் பெரும் பணம் வருவதுக்கான ரொம்ப நல்லா நல்லாயிருக்கு ஸோ அது ஒரு சிறப்பான விஷயம் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக வந்து குரு தேசம் வந்து குரு வந்து ஆறில் இருக்காரு அதுவும் நாளில் உள்ள ஒரு சுக்கனுடைய ஒரு பரிவர்த்தனை இருக்கும் போது பெரும் பணம் ஸோ சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் தாயார் சம்மந்தமான எல்லாம் வந்து ஒரு சு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல ஒரு உச்சத்தை தேர்வதற்கான நல்ல அங்கீகாரமான வேலை கிடைக்கிறதுக்கான ஆய்ப்பெலாம் ரொம்ப நல்லாயிருக்கு தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் அதுக்கப்புறம் வந்து தனுசு லக்னமாகிறது சனி தேசம் சனி வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு இரண்டாம் தேதி மூடியில் இருக்கும் சின்ன சின்ன கழகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனம் மற்றபடி எல்லாமே சிறப்பான ஒரு வளர்ச்சி நல்ல முயற்சியில் வெற்றி கிடைக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுஷு லக்னமாக இருந்து புதன் தேசாவது புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு மற்றும் பத்தாம் பதிவு ரெண்டிலும் நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வரும் புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது தனுசு லக்னமாக இருந்த கேது தேசாவது கேது பத்தில் இருந்து அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரிய சாதத்தில் நல்ல லாபங்கள் எழுதி தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்பும் நல்லாயிருக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கு தொழில் ரீதியான விஷயங்கள் சில டைமில் நம்ம கடன்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும் தனுஷு லக்னமாக வந்து சுக்கர தேசாபுதும் சுக்ரன் சுக்கரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும் உங்களுக்கு வந்து உச்சமாக இருக்கார் வந்து ஆறாம் அதிபதியும் நான்காம் உச்ச ஒரு இருக்கும் போது புதிய சொத்துக்கள் லோன் போட்டு ஒரு பெரிய வீடு சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும் நல்ல லோன்ஸ் வேலையிலும் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புனா ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் வரணும் ஒரு பிரார்த்தனை அவசியம் மனதார இரணை பிரார்த்தனை பண்ணுமோ கண்டிப்பாக இருக்கும் வீக் ஸோ த வீக்கில் வந்து நம்ம சொல்றதுனா உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது ஸோ ஜென்ரலாகவே வந்து ராகு கேது வந்து ஒரு கர்மி கிரகங்கள் ஸோ ஒரு கர்மாவை தாங்கி வருகிற ஒரு கிரகமாக தான் ராகு கேதுகள் இருக்கும் ஸோ அது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படிங்கிறது தான் பார்க்கப்பறம் ஸோ கேதுகள் வந்து ஜென்ரலாக வந்து என்ன மாதிரி விஷயம் பண்ணோம்னா அதாவது வந்து நீங்கள் வந்து ராகுன்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே அது வந்து காலப்புருஷனுக்கு வந்து மூணு ஏழு பதினொன்றுங்கிற ஒரு கட்டத்தை க தாங்கி தான் வருது அப்போ என்ன சொல்ல வருதுன்னா இது காம ரீதியான இது காம திரிகணும்னு சொல்லும் ஸோ காம ரீதியாக நம்ம முன்னோர்கள் செய்த தவறுகளையும் அவங்க வந்து காம ரீதியான செய்த வந்து எவ்வளோ பெரிய பிழைகளையும் வந்து நமக்கு அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணி அதை கொண்டாந்து வச்சு வச்சு செய்கிறது தான் வந்து ராகு கேதுங்கிறது வந்து ஒன்று ஐந்து பதினொன்றுங்கிற ஒரு காலப்புஷனுக்கு ஒன்று ஐந்து ஒம்பதை தாங்கி வரும் ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை கருக்கலைப்பு குழந்தை சம்மந்தமான விஷயங்கள் நடந்த இன்னல்கள் அது மட்டும் இல்ல தன்னுடைய சுயநலத்துக்காக இவங்க பண்ண அட்டூழியம் உரு துரோகம் அது மட்டும் இல்லாமல் வஞ்சனையாக சொத்தை பிடுங்கிறது நம்ம வம்சம் நல்லா தான் இன்னொரு வம்சத்துக்கு எடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடுறதுனால வர பிரச்சனைகளை சொல்கிறது அதை பொருள் ரீதியான விஷயங்களையும் மன்னர் மற்றவனை டார்ச்சர் பண்ணி எடுக்கிறதை வந்து சொல்கிறது வந்து கேது ஸோ இந்த ராகு கேதுகள் வந்து ரெண்டு விஷயம் ஒன்று வந்து ராகு வந்து உடல் ரீதியான சுகத்துக்காகவும் உடல் ரீதியான விஷயத்துக்காக பண்ணுற கர்மாக்களை கொண்டு வர்றது ராகும் பொருள் ரீதியான விஷயங்களான கர்மாக்களை கொண்டு வருவது வந்து கேது ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஆஸ்பெக்டில் தான் வந்து வேலை செய்யும் ஸோ அதில் வந்து நம்ம தாத்தா முப்பாட்டை ஏதாச்சும் வந்து ராகு எடாப்படோ அப்படி மாட்டிருக்குன்னா ஸோ அது வந்து நம்மளை எஃபெக்ட் பண்ணுறதும் நம்ம ஜாதகத்தில் ரிஃப்ளெக்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ராகு வச்சு ரிஃப்ளெக்ட் பண்ணணும் அதே மாதிரி வந்து சொத்துக்கள் அபகரிக்கிறது குழந்தைகளை வந்து கரு கலைப்பு பண்ணுறது என்னுடைய உடல் சுகத்திற்காக நான் மற்றவனை போய்ட்டு டார்ச்சர் பண்ணது எனக்கு சொத்து வேணும் அது வேணும் பொருட்பற்றான விஷயங்களை வந்து மற்றவங்க டார்ச்சர் பண்ணதெல்லாம் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து அது கேது வந்து அந்த இடத்துல வந்து உங்களை வந்து டார்ச்சர் பண்ணுங்கிறது தான் உண்மையான விஷயம் இதில் வந்து மேஜராக எது எஃபெக்ட் பண்ணும்போது குரு கேது ஸோ குரு கேது வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து குரு நட்சத்திரத்தில் வந்து கேது வர்றது அது குரு கேது ஒன்றா இருக்குது குரு பாரில் கேது இருக்குது ஸோ இந்த மாதிரி குரு கேது காம்பினேஷன்ஸ்னால் அவனுக்கு வந்து எதுவுமே ஒரு டிசைடிங் அத்தாரிட்டி எடுக்க முடியாது அவன் ஏதோ ஒரு ட்ராப்பில் மாற்றமான ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கு வந்து என்ன பண்ணோம்னா சித்தர் தான் ரொம்ப சிறப்பு ஸோ அப்போ வந்து பௌர்ணமிகளில் வந்து அந்த சித்தர் வழிபாடுகளை பண்ணும்போது சிறப்பான பலன்கள் அவங்க வந்து அதில் வந்து வெளியே வரதுக்கான வாய்ப்பு இருக்கும் டெய்லியும் வந்து சித்தரை நினைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இது ஒன்று தான் அதோடைய பரிகாரம் அது மட்டும் இல்லாமல் சனிக்கேது இது வந்து தொழில் ரீதியான விஷயங்களோ ஒரு முடக்கங்களையோ நமக்கு வந்து அடுத்த கிளாரிட்டி கிடைக்காத விஷயத்தை பண்ணணும் ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும்னா நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணணும் கருப்பண்ணன் கருப்பசாமி இந்த மாதிரி விஷயங்களை வழிபாடு பண்ணும்போது கொஞ்சம் அந்த ஒரு கட்சான தெய்வங்களை வழிபடும் போது ரொம்ப சூப்பரான பலன்களை கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தெய்வம் வருதோ இல்லை உங்கள் குல தெய்வத்தை வந்து வழிபடாமல் விட்டிங்கன்னா அந்த சனிக்கேதோடைய தொடர்பு வந்துடும் குலதெய்வத்துக்கு சரியான விஷயம் பண்ணலைனாலும் உங்களுடைய வம்சாவளியில் வந்து சனிக்கேதோடைய தொடர்புகள் வந்துடும் ஸோ அதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் அடுத்த கட்டத்துக்கு மூவாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ இதை கண்டிப்பாக வச்சு பாருங்கள் சிறப்பாக உங்கள் இருக்கும் ஓகேங்களா இது வந்து நீங்கள் வந்து கரெக்டான அஸ்ட்ராலஜிட்ட வந்து செக் பண்ணி பார்க்கும்போது போது இதுக்கான விடை கிடைக்கும் இதை நீங்கள் கிளியர் பண்ணீங்கனால லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான அமைப்புகளை ரொம்ப சிறப்பாக ஏற்படுத்தும் உங்களது அடுத்த வம்சாவழிகள் இந்த மாதிரி தோஷங்கள் வந்து விடுபடுறதுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோடது விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயண் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்